வணக்கம், நான் உங்கள் driver Matthew. Video comment பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறாங்க, நீ ஏமாத்துற, ஃப்ராடுத்தனம் பண்ணுற அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோலையும் வந்தது. யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் இப்போ இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன்னா, இந்த வேலைவாய்ப்பு தகவல் நிறைய பேர் வந்து போட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வேலைவாய்ப்பு தகவலை நான் கான்செப்டாக வச்சு அதை வேலைவாய்ப்பு தகவலை போட்டுட்ருக்கேன். அப்படி போகிறதுனால நடக்குது அப்படின்னா, யாராவது ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அது எனக்கு தெரிய வருது, சரிங்களா? அப்படி தான் நிறைய பேர் கால் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து நல்ல கம்பெனி கிடையாது, இது இந்த மாதிரி கம்பெனி, ஏமாத்துகிற கம்பெனி, ஒழுங்காக சம்பளம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க சொல்லி ஏமாத்துங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தகவல் வரும். ஸோ அப்படி வரும்போது அதை வந்து விழிப்புணர்வாக என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் யூடியூப் சேனல்லையும் போட்டுட்டு வர்றேன். அப்படி தான் இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. ஒரு சகோதரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு சகோதரி, அவருடைய வீட்டுக்காரர் வந்து டிரைவர், அவர் வந்து வெளிநாட்டில் இங்கே வேலை பார்க்குறாரு. ஸோ அவருக்கு ஒரு நல்ல சம்பளத்தில் இங்கே வேலை கிடைக்கிது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் கிடைச்ச உடனே அது பேப்பரில் விளம்பரம் பார்த்துருக்காங்க, செய்தித்தாளில். அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு அதில் உள்ள கான்டாக்ட் நம்பரை எடுத்து, அந்த கான்டாக்ட் நம்பர் நம்ம ஏற்கனவே விழிப்புணர்வு வீடியோ போட்டோம் ஆல்ரெடி, அது அவங்க பார்க்கல போல் இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக தான் நம்ம வீடியோ பார்த்துருக்குறாங்க. அதனால நான் கால் பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு கால் பண்ணி பேசியிருக்கிறாங்க. அதனுடைய ஆடியோ ரெக்கார்ட் இருக்குது, நான் அந்த வீடியோவோட சேர்த்து போடுறேன். ஓகே, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஸோ என்னால் முடிஞ்சது இந்த வீடியோவை பதிவு பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி கொந்தளிக்கிற யாராவது ஓட்டுநர்களோ இல்லை மற்ற யாராக இருந்தாலும் சரி, இந்த கமெண்ட் பண்ணுறீங்கள அந்த மாதிரி ஆட்கள் யாராக இருந்தாலும் சரி, தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் இந்த சகோதரிக்கு உதவி பண்ணுங்கள். அந்த யார் அந்த ஏமாத்துகிற ஃப்ராடு ஸ்கேம் பண்ணுறவன் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். அவங்க கட்டிய தொகை 1000 2000 இல்லை, நிறைய பணம் கட்டியிருக்கிறாங்க. ஆசை வார்த்தை தூண்டி தூண்டி ஸ்கேம் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அப்படி நடந்திருக்கு, சரிங்களா? முடிஞ்சால் இதை எவ்வளோ பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விட முடியுமோ விடுங்க. அது கரெக்டான நபர்களுக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களே அதை காண்டாக்ட் பண்ணி அந்த சகோதரிக்கு நியாயம் கிடைக்கிற மாதிரி செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன். வாங்க அந்த ஆடியோ கேளுங்க. நன்றி.
ஹலோ ஹலோ.
ஹலோ.
ஆ அண்ணா, ஃப்ரீயாக இருக்கீங்களா?
இல்லை, வேலையாக இருக்கிறேன், சொல்லுங்கள்.
ஆ இல்லை இல்லை, நாங்கள் நேற்று உங்கள் வீடியோ ஒன்று பார்த்துருந்தோம் பார்த்துக்கோங்க யூடியூப்பில்.
சரி சரி சரி.
அது இந்த 93858 அதை ஒரு விளம்பரம், VIP வீடுகளுக்கு ஓட்டுநர் தேவைன்ட்டு ஒரு விளம்பரம் பார்த்து இது பண்ணீங்களா நீங்கள்?
ஆமாம் ஆமாம்.
ஆ அது வந்து திருநெல்வேலியில் வேலைன்னு சொல்லிட்டு நாங்களும் அதில் ஏமாந்த ஒரு ஆள் பார்த்துக்கோங்க.
சரி சரி சரி.
அவங்க என்னடான்னா ஃபஸ்ட்டு வந்து யூனிஃபார்முக்கு வந்து யூனிஃபார்ம் அனுப்பியிருந்தாங்க, பே பண்ணுனா
சரி சரி.
அனுப்பிட்டு அது வந்து மெட்டீரியல் தான் இருக்குது பார்த்துக்கோங்க. ஒரு செட்டு ஒரு மோடி கோட்டு ஒன்று கொடுக்குறாங்க.
ஓ
அப்புறம் வந்து இந்த போன்னு அந்த டை போடுவாங்கள்ல, அந்த போ ஒரு டை, அப்புறம் வந்து ஒரு செட்டுக்கு மெட்டீரியல் மட்டும் கொடுக்குறாங்க பார்த்துக்கோங்க.
ஆ ஓகே.
கொடுத்துட்டு திரும்ப வந்து கோட்டு நம்ம மொத்தம் 5 கோட் வருமா,
ஆ ஆ
ஆல்டர்னேட்டிவாட்டு ஒன்று மோடி கோட்டு ஒன்று லாங் கோட்டுன்னு சொல்லிட்டு சிங்கிள் சேவாக அப்படியே ஆல்டர்னேட்டிவாக மாற்றி போடுறதுக்கு
ஓகே ஓகே.
அதுக்கு 10,000 ரூபாய் கேட்டாங்க.
ஆ
இப்படி அதுக்கப்புறம் வந்து டாக்குமெண்ட்டுக்கு ஒரு 15,000, அப்புறம் வந்து மொபைல் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20,000.
ஓகே. ஆ
இவ்வளோ நாங்கள் கொடுத்தோம். ஏன்னா ஒரு டிப்ரெஷனில் இருந்து உள்ளூரில் வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்தோம் பார்த்துக்கோங்க. அனுப்பி தான் வச்சோம்.
ம் ம்
உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க, நீங்கள் வந்து இப்போ டிரைவர் வந்துடுவாங்க, நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து உங்களை வீட்டில் இருந்து பிக்கப் பண்ணி கொண்டு வந்து விட்டுருவாங்க அப்படின்னாங்க.
ம் ம்
சமாதானபுரத்தில் வேலை, நாங்கள் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில்
ஆ
சமாதானபுரத்தில் வேலை அப்படின்ட்டு. திரும்ப லாஸ்ட்டில் நாங்கள் 70,000 வரைக்கும் நாங்கள் கொடுத்தோம்.
சரி சரி சரி.
கொடுத்ததில் லாஸ்ட்டில் வந்து ரீஃபண்ட் அமௌண்ட் கொடுங்க அப்படின்னாங்க. ஒரு 20,000 கொடுங்க, உங்களுக்கு வேலை நிச்சயம் அப்படின்ட்டு.
ஆ ம் ம்
இப்போ எங்கள்கிட்ட அமௌண்ட்டு கிடையாது அப்படின்னு. சரி, அப்போது அமௌண்ட்டு இல்லைன்ட்டு அப்புறம் நேனோ நம்ம எஸ்பி அக்கௌண்ட்டு அது இதுன்ட்டு ஆன்லைனில் பேங்கிங்கில் ஓப்பன் பண்ண சொன்னாங்க.
சரி சரி.
அது வந்து மலையாளி மேடம் வந்து கேரளாலேருந்து இங்கே இருக்கிறாங்க VIP வீட்டில்.
ஆ
அவங்க கூட அப்போ நாங்கள் கேட்டோம், ஒயிட் கலர் இது தானே கொடுப்பாங்க யூனிஃபார்ம், நீங்கள் எதுக்கு கோட்டெலாம் கொடுக்குறீங்கன்னா, அவங்க வந்து நிறைய மீட்டிங் அட்டன் பண்ணுவாங்க, டெல்லி மும்பையெல்லாம் போவாங்க, அதனால் வந்து அவங்க கூட நீங்கள் போகணும், டிரைவராக இருந்தாலுமே அவங்க பேக் அதெல்லாம் எடுத்துகிட்டு மீட்டிங் அட்டன் பண்ணும் போது நீங்கள் கூட போகணும், அப்போ கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணும்ல, அதனால தான் இது அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ
இப்போ நாங்கள் ட்ராப் பண்ணிட்டோம், எங்களுக்கு வேண்டாம் வேலை வேண்டான்ட்டு நாங்கள் ட்ராப் பண்ணியாச்சு. ஆனால் இங்கே பேமெண்ட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரி சரி. ஆ
இது ஆகஸ்ட் 25ஆம் தேதி பேப்பரில் வந்து நியூஸ் பார்த்து தான் நாங்கள் அது பண்ணணும் பார்த்துக்கோங்க.
சரி சரி.
இப்போ நேற்று வரைக்கும் நாங்கள் கேட்டதுக்கு பேமெண்ட்டு வந்து இன்னும் டிடி மூலியமாக தான் நாங்கள் தருவோம் அப்படின்ட்டு இவ்வளோ மாதமும் எங்களை ஏமாற்றிட்டே இருக்காங்க.
ம்
இப்போ நாங்கள் அவங்க நம்பர் தான் கூகுளில் போட்டு பார்க்கும்போது தான் அவங்க யூடியூப் சேனல் உள்ளது வந்துச்சு பார்த்துக்கோங்க.
சரி சரி.
அதனால் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சுன்னா அந்த பேப்பரில் வந்து இன்னும் ஆடு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அந்த நம்பரில் 9385823505 இந்த நம்பரில் வந்து VIP வீட்டுக்கு ஓட்டுநர் தேவைன்ட்டு இன்னும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க பார்த்துக்கோங்க.
ஆ சரி சரி சரி.
நீங்கள் இதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா எங்களையும் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் ஏமாந்துட்டோம் சார். அவங்க
இல்லை, நீங்கள் அதை பக்கத்தில் ஏதாவது ஸ்டேஷனில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம்ல.
ஆமாம், அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் பேமெண்ட்டு நாங்கள் தாரோம், உங்களுக்கு டிடி ஆட்டம் நாங்கள் தந்துடுவோம் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், நான் கேஷாக தானே உங்களுக்கு கொடுத்தேன், நீங்கள் ஏன் டிடியாக தாரீங்க அப்படின்றதுக்கு ஒவ்வொரு ஃபெஸ்டிவலாக சொல்லிட்டு இருந்தாங்க. பொங்கல் கழிஞ்சு நாங்கள் தரோம், மும்பையிலேருந்து தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது, அங்கேருந்து தான் வரும், உங்களுக்கு டிடி எடுத்து அனுப்புவாங்க அப்படின்ட்டு. ஆனால் இவங்க நான் இப்போ நேற்று நான் வரைக்கும் பேசும்போது இல்லை நான் கேட்டேன், இந்த மாதிரி உங்கள் நம்பர் வச்சு வந்து வந்திருக்குதே, நீங்கள் வந்து நிறைய பேர் உங்கள்கிட்ட ஏமாந்துருக்காங்கல்ல சார் அப்படின்னதுக்கு, அது அப்படிலாம் கிடையாதும்மா, நாங்கள் வந்து உண்மையாக தான் இருக்கோம், நேர்மையாக தான் இருக்கோம் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க பார்த்துக்கோங்க. அதான் இந்த நம்பரில் வேறு யாரும் இதே மாதிரி ஏமாறக்கூடாது இனிமேல். அதுக்கு ஏதாவது நீங்கள் ஆக்ஷன் எடுங்க.
அதான் அதுக்காக தான் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஏன்னா நாங்கள் மற்றவங்கெல்லாம் வந்து 4000 அவ்வளோ தான் கொடுத்துட்டாங்க, நாங்கள் தான் ஜாஸ்தி கொடுத்துட்டோம்.
அதை பார்த்துட்டு
ஒரு டிப்ரெஷனில் இருந்தும் உள்ளூர் அவங்க எனக்கு வீட்டுக்காரங்க வெளியே வேலை பார்த்தாங்க ஃபாரினில்.
ஆ ஆ ஆ
அப்போ எனக்கு வந்து ஹெல்த் கண்டிஷன் கொஞ்சம் இதாட்டு இருந்த உடனே தான் அப்போ உள்ள லோக்கலில் கிடச்சா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு தான் இதுக்கு ட்ரை பண்ணாங்க.
ஆ
லாஸ்ட்டில் ரீஃபண்ட் அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ண உடனே தந்துடுவாங்க அப்படின்னாங்க.
ம்
இந்த அமௌண்டெல்லாம் உங்களுக்கு நீங்கள் ஷர்ட்டுக்கு கொடுக்குறது, யூனிஃபார்ம், டாக்குமெண்ட் எல்லா அமௌண்ட்டுமே உங்களுக்கு ரிட்டன் தந்துடுவாங்க.
ம்
அப்புறம் ஒரு மாதம் சேல்ரி வந்து அட்வான்ஸாக கொடுப்பாங்க.
ம்
கிறிஸ்மஸ் நியூ இயர்லேயும் உங்களுக்கு போனஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படிலாம் சொன்னாங்க பார்த்துக்கோங்க.
ம் சரி சரி.
நாங்கள் அதெல்லாம் நாங்கள் சேல்ரி அதெல்லாம் நாங்கள் நினச்சிக்கோல்ல, லோக்கலில் நமக்கு வேலை கிடைச்சா பரவாயில்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு தான் நாங்கள் இது பண்ணணும் பார்த்துக்கோங்க.
ஆ
ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு நான் நேற்று கூட உங்கள் நம்பருக்கு ட்ரை பண்ணேன், அந்த வீடியோ பார்த்தோன்னு தான் ட்ரை பண்ணேன்.
சரி சரி.
அதான் நீங்கள் எப்படி இன்னும் ஆட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க சார்.
ஆ நான் அந்த நிறைய டிரைவர் நமக்கு தெரியும், நிறைய குரூப் இருக்கு.
ஆ ஆ
கிட்டத்தட்ட என்கிட்டயே வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு 50,000க்கு மேலே நிறைய டிரைவர் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து வாட்ஸ்அப் குரூப்பு, அப்புறம் சிட்டியில் நிறைய டிரைவர்ஸ் எல்லாருக்குமே வந்து இது ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அதனால இந்த அப்படியே ஷேர் ஆகி எல்லா டிரைவருக்கும் தெரியும்.
ஆ சரி ஓகே.
அது தெரியறதுனால கொஞ்சம் ஏமாறுறது கம்மியாகும். யாராவது ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சரியாக வரும்.
ஆமாம், இது நாங்கள் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா லேடியா அவங்க வரைக்கும் வெளியே வேலைக்கு போயிட்டாங்க, இந்த வேலையை நம்புனா சரியில்லைன்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டாங்க.
ஆ
அப்போ அவங்க இருந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும், நம்ம தனியாட்டு போயிட்டு எடுத்து வரணும். அதனால தான் நான் கொஞ்சம் டிலே பண்ணிக்கிட்டே இருக்கேன் பார்த்துக்கோங்க.
சரி சரி. ஏன்னா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுற வரைக்கும் இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க.
அவங்க
கம்ப்ளைண்ட் பண்ணாதான் அட்லீஸ்ட் அந்த தினத்தந்தியிலையாவது போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
பண்ணிகிட்டே இருப்பாங்க.
நீங்கள் தினத்தந்தியில் தானே பார்த்தீங்க?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்
தினத்தந்தி பேப்பரில் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம். அந்த கட்டிங் பேப்பர் கட்டிங்கும் இருக்குது என்கிட்ட.
அப்படியா?
ஆமாம் ஆமாம். அவங்க அனுப்புன கொரியரில் இருந்து அனுப்புன பார்சலில் வந்து கேரளா எல்லாமே இருக்குது என்கிட்ட.
எல்லாமே. சரி சரி சரி
கேரளா அட்ரஸில் இருந்து வந்திருக்கு இது பார்த்துக்காங்க எல்லாமே. ஆனால் திருநெல்வேலியில் போய் தான் நாங்கள் வாங்கினோம் ஃபஸ்ட் டைம் கொரியரில் வந்து வாங்கினோம்.
சரி சரி.
ஆனால் அங்கே அவங்க வந்து திருநெல்வேலியில் தான் வேலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அட்ரஸ் வந்து திருவனந்தபுரம் அட்ரஸ், கேரளா அட்ரஸ் இருக்குது.
ஓ, சரி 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 சரி, தகவலுக்கு ரொம்ப நன்றி.
ம். நாங்கள்
நான் முடிஞ்ச வரைக்கும் அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணுறேன். என் சைட்லேருந்து என்ன முடியுமோ அதை பண்ணுறேன்.
ஆ ஓகேங்க.
சரிங்களா?
ஆ ஓகேங்க ஓகே.
யாராவது பாதிக்கப்பட்டவங்க ஆதாரத்தோடு போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் அது சரி வரும்.
ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ஆமாம் ஆமாம். இப்போ எனக்கு என்னென்னா போயிடலாம், அப்புறம் திரும்ப அலைச்சல் உண்டு பண்ணுவாங்களேன்னு தான் கஷ்டமாக இருக்குது எனக்கு. இப்போ அவங்க இருந்தாங்கன்னா, ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா அவங்க தனியாக போயிட்டு எடுத்து வந்துடுவாங்க.
சரி, கரெக்டு கரெக்டு தான். சரி சரி சரி.
அதை எப்படி கொஞ்சம் வர வரைக்கும் நாங்கள் டிலே பண்ணலாமா?
எதும்மா?
கொஞ்சம் சைலண்டாக இருந்து அவங்க எங்கள் வீட்டுக்காரங்க வர வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் சைலண்டாக இருந்து அப்புறம் ஆக்ஷன் எடுக்கலாமான்னு கேட்குறேன்.
ஆ ஆ பாருங்க, நீங்கள் உங்கள் சப்போர்ட்டுக்கு யாருன்னா ஆள் இருந்ததுன்னா கூப்பிட்டு போயிட்டு அது என்னென்னு போய் பாருங்க.
ஆ ஆ ஆ சரிங்க.
சரிங்களா? அந்த காசு நீங்கள் கட்டின காசு கொஞ்சம் 1000 2000 கிடையாது, நிறைய கட்டியிருக்கீங்க இல்லையா?
கிடையாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ கொஞ்சம் கோர்ட்டு கேஸுன்னு போடும்போது அது கண்டிப்பாக அந்த பணத்துக்கு மேலே ரெட்டிப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
ம் ம். அது கூட நாங்கள் சொல்லியாச்சு. நாங்கள் கேஸ் அப்ளை பண்ணோம்னா நாங்கள் வந்து நஷ்ட ஈடு எல்லாமே சேர்த்து ஜாஸ்தி வரும் அப்படின்னு சொல்லியாச்சு.
சரி, ஆமாம். அந்த கேஸுக்கு நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா அந்த கோர்ட்டில் கேஸ் நடக்குன்னா அது உங்களுக்கு அந்த செலவாகிற காசு எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க. அதுக்குண்டான காசையும் அவங்ககிட்ட இருந்து எடுத்துருவாங்க.
ம் ம். ஆ ஓகேங்க ஓகே. சரி சரி.
அந்த மாதிரிலாம் இது பண்ணுவாங்க. ஏன்னா அட்வொகேட் தெரிஞ்ச அட்வொகேட் இருந்தால் பெஸ்ட்டு.
ஆ
அவங்ககிட்ட பேசுங்க, யாராவது தெரிஞ்ச அட்வொகேட் யாருன்னா இருந்தா.
ஆ அட்வொகேட் மூலியமாக போனால் நம்மளுக்கு இது பண்ண மாட்டாங்க, அப்படி தான் அலைச்சல் உண்டு பண்ண மாட்டாங்க.
நிறைய யூடியூப்ல நிறைய அட்வொகேட்லாம் போட்டுட்டு இருக்காங்க. சும்மா ஃபோன் நம்பர்லாம் போட்டு போடுறாங்களே, அவங்கள்ட்ட கேட்கலாமே சும்மா.
ஆ
என்கிட்ட பேசுகிற மாதிரி அந்த மாதிரி அவங்கள்ட்ட யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய அட்வொகேட்டு வீடியோ போட்டிருப்பாங்க.
ஆ சரிங்க சரி.
ஸோ அவங்க நம்பர்லாம் போட்டிருப்பாங்க.
ஆ ஆ
ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம் சொல்யூஷன்.
ஆ ஓகேங்க ஓகே. அது நான் பார்த்தேன், நேற்று பார்த்துட்டு தான் அதெல்லாம் உங்களுக்கு கால் பண்ணினேன்.
சரி, உங்களுக்கு எந்த ஒரு திருநெல்வேலியா?
எங்களுக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் வடக்கன்குளம், காவல் கிணறு.
வடக்கன்குளம்.
ஆ
சரி சரி சரி. எனக்கு ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் ஊர்.
ஸ்ரீவைகுண்டம் திருநெல்வேலி பக்கம் இருக்கே.
இல்லை இல்லை, இங்கே நம்ம திருச்செந்தூர் போகிற வழியில், திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிற வழியில்.
திருச்செந்தூர். ஆ தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்கு.
ஆமாம் ஆமாம். சரி சரி, ஓகேம்மா.
ஆ ஓகேங்க.
என்னால் முடிஞ்ச பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன்.
ஆ சரிங்க சரி.
பார்ப்போம். ஆ
உங்களுக்கு அப்படியே அட்வொகேட் யாரும் இருந்தாங்கன்னா கொஞ்சம் காண்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்ககிட்ட அவங்க எப்படி மூவ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
சரி சரி, நான் விசாரிக்கிறேன் கண்டிப்பாக.
ஆ எனக்கு நம்பர் இந்த நம்பர் தான்.
ஆ சரி சரிம்மா, நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்.
அனிதா என் பையன்.
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன்.
ஆ சரிங்க.
ஆ சரி, ஓகே, நன்றிம்மா, நன்றி.
ஆ சரிங்க சரி. ஆ சரிங்க. ஆ ரொம்ப நன்றிங்க. ஆ நன்றி.
ஆ ஓகே.